10 ரூபா ஓகே ஆகுது.
சார், கட்டுப்படி ஆகாது தான். அதாவது வந்து நம்ம சம்பளத்துக்கு அளவு கிடச்சா போதும்னு செஞ்சுட்ருக்கோம். வெளியில் பூரா 40 50ன்னு விற்றுட்ருக்குறாங்க. நம்ம.
ஒரு வருஷம் சாப்பிட்டுருக்கேண்ணா.
ஒரு வருஷமா தம்பி சாப்பிட்றாப்புல பார்த்துங்க. எப்படி கடை தெரியும்?
நான் 2 வருஷமாக சாப்பிட்டு.
ரோஸ் ரொம்ப பாப்பா வீடு தானா?
ஆ, இங்கே முக்கில்.
என்ன படிக்கிற?
10th.
நானும் வீடு தான். உனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் அந்த கடை உனக்கு?
ஆ.
என்ன ரொம்ப உனக்கு பிடிக்கும்?
எனக்கு எல்லாமே பிடிக்கும்.
இந்த ஏதாவது 7 டிஷ் இருக்குல்ல, டிஷ் இருக்குல்ல, எட்டு எது ரொம்ப எது பிடிக்கும்?
ம்.
எல்லாமே பிடிக்கும்.
ஆ.
பார்த்தீங்களா, 8 டிஷ் எட்டுமே பிடிக்குமா? இதெல்லாம் வேற என்ன வேணும்? 1% சொல்லலாம். அவர் எட்டுமே சாப்பிட்றாங்களாம். குழந்தை போய் சொல்லாதீங்க, கண்டிப்பாக வாங்க சொல்லிட்டேன்.
வீட்டில் இங்கே.
எல்லாம் வீட்டு தான் வருவாங்க. கோயம்புத்தூர் தானா? சரி, எத்தனை வருஷமா இங்க சாப்பிட்ற?
நான் ஒரு மாதம் மட்டும் சாப்பிட்டேன்.
ஒரு மாசமா சாப்பிட்ற. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பா பார்த்தா ஒரு மாசமா தான் இருக்கு. அவனே ஒரு மாசமா சாப்பிட்றான். வந்து சாப்பிடுங்க, சாப்பிடாம இருக்காதீங்க. நல்லா இருக்காங்க.
ம், நல்லா.
என்னென்ன சாப்பிடுங்க?
நான் சோயாடா போண்டா சாப்பிடுவேன்.
சோயாவா? எனக்கும் ரொம்ப சோயா ரொம்ப பிடிச்சிருங்க, சூப்பராக இருக்கு. அவர் தம்பிக்கு பார்த்தா சோயா தான் ரொம்ப பிடிச்சிருக்கான். நம்ம கேமரா மார்க்கு சோயா தான் பிடிச்சிருக்கான். கண்டிப்பாக சோயா ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா இருக்கா?
ம்.
ரொம்ப பிடிக்குமா? யார் இந்த கடையை உங்களுக்கு சொன்னா?
இது நான் ஃபஸ்ட்டு இந்த சைடு பேக்கரிக்கு வருவேன்.
ஆ.
இந்த கடையை பார்த்தோன்னே டெய்லி வந்து சாப்பிட்டுக்குவேன்.
பார்த்தீங்களா, பாப்பா போய் சொல்லாது. ஒழுங்கா வரீங்க, கமெண்ட்ஸில் பார்ப்பேன். ஓகே ஓகேண்ணா, நல்லா சாப்பிடுங்க. பாய்.
பாய்.